வர மாட்டேங்குது.
ஹை! கை தூக்குங்க, தூக்குங்க நல்லா. நல்லா இன்னும் தூக்கலாம். ஆ, விடுங்க, விடுங்க. வலி இருக்கா இப்போ? வலி இருக்கா இல்லையா? எங்க? ஹை! இப்போ தூக்குங்க, தூக்குங்க நல்லா. வலி இல்லையே? வலி இல்லை. எழுங்க, எழுந்து நடந்து பாருங்க. கால் வலியே இருக்காது பாருங்க சுத்தமா. நடங்க இப்போ, ஜோரா நடங்க. நடங்கண்ணா, நடக்கலாம். இன்னும் ஜோரா, இன்னும் வேகமா, இன்னும் ஸ்பீடா போங்க. வாங்க. நல்லா இருக்கா? கை நல்லா தூக்குங்க இப்போ. ஆ, இன்னும் ஒரு நாலு டைம் வாங்க. எப்பவுமே இல்லாம பண்ணிடலாம். ஆ?
எந்த ஊர் தாத்தா?
தருமபுரி, தருமபுரி நல்லமல்லி.
எதுக்காக வந்தது?
காலு கை வலி தான்.
காலு கை வலிக்கா? நல்லா இருக்கா இப்போ?
நல்லா.
இது யூடியூப், ஃபேஸ்புக்கில் போடலாமா ஃபோனில்?
போடுங்க.
ஆ.